விநாயகர் புராணம். விநாயகர் புராணத்தை இழித்தகையர் கேட்டாலும் பாவங்கள் முற்றும் நீங்கப் பெற்று வானுலகப் பதவியை அடைவார்கள். நல்வழியினர் கேட்டாலோ சுயம்புவான கணேசரின் திருவடித் தாமரை நிழலை அடைவார்கள். விநாயகர் புராணம் முதலாவது உபாசனா காண்டம். 41. கர்த்தமன் பெற்ற சக்ராதிபத்யம். இந்த பூலோகம் அனைத்தையும் கர்த்தமன் என்னும் ஓர் அரசன் தன் ஆதிக்கத்தின் கீழ் கொண்டு வந்து அரசாட்சி செய்து வந்தான். அவன் சகல ஜீவராசிகளுக்கும் ஒரு தொந்தரவும் ஏற்படாதபடி புஜபல பராக்கிரமத்தோடு நீதி நெறி வழுவாமல் ராஜ்யத்தை பரிபாலித்து வந்தான். அவனுடைய அரண்மனைக்கு ஒரு சமயம் பிருகு மகாமுனிவர் வந்தார். அவரை கர்த்தமராஜன் அளவற்ற மனக்களிப்போடு எதிர்கொண்டு அழைத்து உபசரித்து ஆசனத்தில் அமர்த்தி பக்தியுடன் வணங்கி அவரது ஆசிகளைப் பெற்றான். சுவாமி, அடியேன் எந்த ஒரு துன்பமும் இல்லாமல் இந்த பூலோகம் அனைத்தையும் ஒரே ஏக சக்கராதிபதியாக அரசாட்சி செய்து வருவதும் திரண்ட செல்வ போகங்களை அனுபவித்து வருவதும் உண்மையே. ஆனால் இத்தகைய நற்பாக்கியம் அடியேனுக்கு எப்படி உண்டாயிற்று? தயவு செய்து அதை சொல்ல வேண்டும் என்று கர்த்தமன் பிருகு முனிவரிடம் வேண்டினான். கர்த்தமராஜனே, நீ உன் ஜென்ம விருத்தாந்தங்களை கேட்க விரும்புகிறாய் அல்லவா? உன் விருப்பப்படியே அவைகளை கூறுகிறேன் கேள் என்று பிருகு முனிவர் சொல்லத் தொடங்கினார். அரசனே, நீ முற்பிறவியில் ஒரு வணிகனாக இருந்தாய். அப்போது நீ செல்வக் குறைவினால் துன்புற்று உன் வணிக குலத்தின் தர்மங்களை கைவிட்டாய். அதனால் உன் சுற்றத்தாரெல்லாம் உன்னை வெறுத்துப் பலவாறாகவும் தூற்றினார்கள். அவைகளைக் கேட்டு சகிக்க முடியாமல் மனம் வெறுத்துப் போய் உயிரை விட்டு விடலாமென்று கருதி வீட்டை விட்டு நீ காட்டிற்குச் சென்றாய். அங்கே சவுபரி மகாமுனிவரின் ஆசிரமத்தைக் கண்டு அவர் அருகில் சென்று அவர் திருவடிகளில் வணங்கி நின்றாய். அந்த முனிவர் உன் முகத்தை உற்று நோக்கி, அப்பனே, நீ யார் என்று விசாரித்தார். நீ உன் நிலைமையை எடுத்து கூறிவிட்டு, தவஞானியே, என் முற்பிறவியில் செய்த நற்பயனால் இங்கே தங்களை தரிசிக்கும் பாக்கியத்தையும் அடையப் பெற்றேன். இனி எனக்கு எந்தவித குறையும் இல்லை என்று கூறினாய்.
அவற்றை சௌபரி முனிவர் கேட்டு மனமிரங்கி விநாயகப் பெருமானின் திருமந்திரத்தை உனக்கு உபதேசித்து அதை அனுஷ்டிக்கும் முறைகளையும் சொன்னார். அம்மந்திரத்தை நீ அனுஷ்டித்து வரும்போது விநாயகர் சதுர்த்தி வந்தது. அந்த சதுர்த்தி விரதத்தை உன்னுடன் கூட இருந்து ஆகம விதிப்படி அம்முனிவர் முடித்து வைத்தார். பிறகு அந்த சதுர்த்தி விரதத்தை கையாண்ட பாக்கியத்தினாலேயே கணேச பெருமான் அருள் புரிந்து உனது வீடு முழுவதும் பொன்மணி போன்ற சகல சம்பத்துக்களும் ஏராளமான செல்வங்களும் குவியும்படி செய்துவிட்டார். அதை தவசீலரான சௌபரி முனிவர் தம் ஞான திருஷ்டியால் உணர்ந்து கொண்டு உனக்கு தெரிவித்து உன் வீட்டிற்கு திரும்பிச் செல்லும்படியாக கூறினார். உடனே முனிவரின் பாத கமலங்களை துதித்துவிட்டு உன் ஊரை நீ அடைந்தாய். ஏராளமான ஐஸ்வர்யங்களோடு நீ வாழ்வதைக் கண்டதும் முன்பு உன்னை வெறுத்து ஒதுக்கிய சொந்தக்காரர்களெல்லாம் இப்போது உன்னை அண்டி வந்தார்கள். நீ சகல செல்வ போகங்களுடன் ஆனந்தமாக உன் காலத்தை கழித்தாய். விநாயக சதுர்த்தி விரதம் அனுஷ்டித்த மகிமை அந்த பிறவியோடு மட்டுமல்லாமல் இப்பிறவியிலும் உனக்கு அளவற்ற ஐஸ்வர்யங்களைத் தந்து உன்னை ஓர் ஏக சக்கரவர்த்தியாகவும் ஆக்கிவிட்டிருக்கிறது. அதனால் அச்சதுர்த்தி விரதத்தை எந்த காலத்திலும் தவறாமல் அனுஷ்டித்து வருவாயாக என்று பிருகு முனிவர் கர்தமராஜனுக்கு கூறிவிட்டு அங்கிருந்து விடை பெற்றுச் சென்றார். அதன் பிறகு கர்த்தமராஜன் மகிழ்ச்சிப் பெருக்கில் திளைத்த வண்ணம் வருஷம் தவறாமல் விநாயகர் சதுர்த்தி விரதத்தை அனுஷ்டித்து வந்து தன்னுடைய புதல்வன் வசம் ராஜ்ய பரிபாலனத்தை ஒப்படைத்துவிட்டு விநாயகப் பெருமானின் அருளால் எவருக்கும் எளிதில் கிட்டவியலாத பேரின்ப முக்தி பெற்றான். விநாயகர் புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேளுங்கள். இந்த மனித பிறவி அடைய வேண்டிய பயன்கள் எல்லாம் ஒருங்கே அடைந்தோம். ஓம் ஸ்ரீ மகா கணபதையே நம.